Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஹைதராபாத் பன்னீர் மசாலா. இது நான் சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க இதை டேஸ்டியாகவும் ரொம்ப குயிக்காகவும் எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரஃபாக கட் பண்ணியிருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம இதை வதக்கி அரைக்க தான் போகிறோம், அதனால் ரஃபாக கட் பண்ணால் போதும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரணும்னு அவசியம் இல்லைங்க, லேசாக வதக்கினா போதும். இப்போ இது கூடவே ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுவும் ரஃபாக தான் கட் பண்ணியிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இதுவும் ஒரு ரெண்டு செகண்ட் போல் நம்ம வதக்கிடலாம். இப்போ இது கூடவே அஞ்சுலேருந்து ஆறு பல்லு போல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்றா போல் நீங்கள் கூடுதலாக இன்னொரு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வதங்கணுங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்லா வதங்கிடும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி போல் ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப்பு போல் வரும். அதே அரை கப்பு போலவே கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு பொருள் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ஹைதராபாத் பன்னீர் மசாலாக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்ட பிறகு அந்த சூட்லேயே வந்து நம்ம இதை வதக்கினா போதும். கடாய் வந்து நல்லா சூடாக இருக்குது, அதனால் இந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும். இப்போ இதை இது மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா புதினாவும் கொத்தமல்லியும் நல்லாவே வந்து வதங்கிடும். இந்த ரெண்டுத்தோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எப்பவும் போல் பன்னீர் பட்டர் மசாலாவே செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இதை அடிக்கடி செய்வீங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ மறுபடியும் அதே கடாயிலேயே ஒரு மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். இதுவும் இந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு மூணு செகண்ட் போல் பொரியட்டும். அப்போ தான் இதோட ஃப்ளேவர் வந்து எண்ணெயில் நல்லா இறங்கும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து இந்த ஜார்லேயே வந்து அலசிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இதோட பச்சை ஸ்மெல் போகணும். ஏற்கனவே நம்ம வதக்கியிருக்கோம், இருந்தாலும் ஒரு ஒரு நிமிஷம் போல் இது நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், முக்கால் டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம ஏற்கனவே தக்காளி வெங்காயம் வதங்கும் போது வேற சேர்த்துருந்தோம், அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. பாருங்க, இதோட கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ இதில் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு அரை கப்பு போல் தண்ணியை சேர்த்துருக்கேங்க. இப்போ இதில் தண்ணியை சேர்த்துட்ட பிறகு லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு செய்யணும். ஏன்னா இது தழும்பும் போது கையில் பட வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம இதை மூடி போட்டு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் கொதிக்க வச்சுக்கலாம்.
இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்க, இந்த கிரேவி வந்து நல்லாவே கொதிச்சிடுச்சு. இதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து போயிடும். இப்போ இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு கால் கப்பு போல் தயிரை வந்து நல்லா பீட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன்லேயே இருந்ததுன்னா தயிர் சேர்த்ததும் வந்து திரிஞ்சிரும். அதனால ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஃப்ரெஷ் க்ரீமும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து செய்யும் போது இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு தாங்க ஸ்டவ் ஆன் பண்ணணும். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் போல் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் புளிப்பில்லாத கெட்டி தயிரை நல்லா பீட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் மூடி போட்டு ஒரு ஒரே நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் கசூரி மேத்தியை வந்து உள்ளங்கையில் வச்சு நல்லா நுணுக்கிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும் போது இதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். காஞ்ச வெந்தயக்கீரை தாங்க இது. கிரேவி நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் பன்னீரை வந்து சேர்த்துக்கலாம். பன்னீர் வந்து இரநூறு கிராம் போல் எடுத்திருக்கேங்க. இதை உங்களுக்கு வேணுன்ற ஷேப்பில் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே தான் கட் பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தீங்கன்னா டேரெக்டாக இதில் சேர்க்காம கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சரில் வச்ச பிறகு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா முழுகிற அளவுக்கு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரெல்லாம் பன்னீர் வந்து சேர்க்கறதுக்கு முன்னாடியே செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பன்னீர் சேர்த்துட்ட பிறகு அதுக்கப்புறமா நீங்கள் ஏதாவது மிக்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பன்னீர் வந்து உடஞ்சிரும். இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் வந்து குக் பண்ணிங்கன்னா பன்னீர் வந்து கண்டிப்பாக வந்து ஹார்ட் ஆகிடும். இப்போ மேலே வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருக்கேங்க. இதை மாதிரி வைக்கிறதுனால கிரேவி இன்னும் நல்லா திக்காயிட்டு டேஸ்ட்டும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சதும் அப்படியே சுட சுட பரிமாறினீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போலவே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசா பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.